இறைவன் மறையவனாகித் தவச்சாலைக்கு வந்தான். மறையவனாக வந்த பெருமானுக்கு தக்கன் தனது பெண் சதிதேவியை திருமணம் செய்து கொடுக்க தீர்மானித்தான். சிவபெருமான் திருமண மண்டபத்தில் எழுந்தருளியவுடன் தக்கன் மனத்தில் ஆணவம் ஓங்கியது. இறைவன் எனது மருமகன் ஆகிவிட்டான், இனி உலகத்தை ஆட்டிப் படைக்கலாம் என்று தனக்குள் எண்ணினான். தக்கனின் ஆணவ நினைப்பை அறிந்த ஈசன் திருமண மண்டபத்திலிருந்து மறைந்தருளினான். தொன்மையான திருமணச் சடங்குகளை பங்கப்படுத்தி என்னையும் பழியில் மூழ்கச் செய்து ஈசன் இவ்வாறு தன்னை மறைத்தானே. தனக்கென்று தாய் தந்தை சுற்றம் என்று எதுவும் இல்லாதவனாகி அகன்ற பொழுது மன்றத்தில் கூத்தாடும் ஒரு பித்தன் மறையவனாக வந்தாலும் அவனுடைய பித்தம் போகுமோ? பித்தன் எப்போதும் பித்தனே என்று ஈசனை தக்கன் ஏளனமாக பேசினான். திருமணம் தடைப்பட்டது. சதிதேவி தவத்தை